பேரறிஞர் பிறந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்த தினத்தில் இன்றைக்கு ஒரு சூழலை ஏற்கிற நாளாக மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் செம்மல் புரட்சித் தலைவர் பாரத் ரத்னா அவர்கள் நம்முடைய எம்ஜிஆர் அவர்கள் இந்த தாய் தமிழ்நாட்டிலே ஏழை எளிய சாமானிய மக்களுக்காக துவங்கப்பட்ட மாபெரும் மக்கள் இயக்கம்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் என்கிற வரலாறு எல்லோரும் அறிந்த வரலாறு அண்ணாவின் கொள்கைகளை காப்பாற்ற அண்ணாவினுடைய பெயரையும் புகழையும் இந்த வான் உள்ளவரை வையம் உள்ளவரை காப்பாற்ற இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற புரட்சித்தலைவர் துவங்கிய இந்த மாபெரும் இயக்கத்தை தலைவருடைய மறைவுக்கு பிறகு தமிழகுலசாமி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய அயராத உழைப்பால் தியாகத்தால் அனைத்திந்திய அண்ணா தாவட முன்னேற்றக் கழகம் என்கிற இந்த மாபெரும் மக்கள் இயக்கம் இந்தியாவிலே மூன்றாவது மாபெரும் மக்கள் இயக்கமாக மிகப்பெரிய இயக்கமாக இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் தமிழ்நாட்டிலே இரட்டை இலையை களத்தில் நின்று வெற்றிவாகை சூடி ஆட்சி அமைத்து அண்ணா சாவட முன்னேற்றக் கழகத்தை வெல்வாரும் கொள்வாரும் எவரும் இல்லை இது தொண்டர்களுக்கான மக்களுக்கான கட்சி என்பதை நிரூபித்து காட்டிய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த இருவரும் தெய்வங்கள் இருவரும் ஆளுமைகளுடைய மறைவுக்கு பிறகு ஒரு சாமானியர் காலம் கண்டெடுத்து கொடுத்த கொடையாக தொண்டர்கள் கண்டெடுத்த பொக்கிஷமாக இருவரும் தெய்வங்களுடைய மறு வடிவமாக நம்முடைய தொண்டர்களின் நம்பிக்கையாக எட்டு கோடி தமிழர்களுடைய பாதுகாவலராக தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை மீட்டெடுத்து இரட்டை இலையை மீட்டெடுத்து தொண்டர்களை மீட்டெடுத்து இன்றைக்கு ஒரு குடும்பத்திலே சிக்கிவிடாது இந்த தமிழகத்தை மீட்டெடுப்பதற்காக எழுச்சி பயணத்தை எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் புரட்சி தமிழையா எடப்பாடி லட்சியம் தமிழகத்திலே நடைபெற்று வருகிற மக்கள் விரோத ஸ்டாலின் திமுக தலைமையிலான மன்னர் ஆட்சியை ஒழித்து கட்டி மக்களாட்சியை மீண்டும் இந்த தாய் தமிழ்நாட்டிலே மலரச் செய்வதற்காக ஒரு எளிய தொண்டராக சாமானிய தொண்டராக முன்கள போராடியாக இன்றைக்கு ஒரு உரிமை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் ஒரு சாமானியனாக தமிழக மக்களுடைய உரிமை குரலாக தன்மானத்தோடு களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கின்றார்கள் இதுவரை நூற்றி ஐம்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலே வெற்றி சூடி எழுச்சி பயணத்தை இன்றைக்கு தொடர்ந்து ஏறத்தாழ அறுபத்தைந்து லட்சம் மக்களை நேரில் சந்தித்து ஒரு புதிய சரித்திரத்தை வரலாறை படைத்து வருகின்றார் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் செல்லுகிற இடங்களெல்லாம் இதோ நம் வீட்டு பிள்ளை நம் குடும்பத்திலே ஒருவர் நம்மை காக்க வந்த தெய்வமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்கிற அந்த காட்சி எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் இன்றைக்கு வயிற்றுச்சலை ஏற்படுத்தி பொறாமை தீயிலே பொசுங்கி போகிற எதிரிகளும் துரோகிகளும் இன்றைக்கு வசைபாடுவதே தங்களுடைய வாழ்க்கையின் கொள்கையாக கொண்டு செயல்படுவதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் மக்கள் வெள்ளமென திரண்டு வருவதை பொறுத்து கொள்ள முடியாத எதிரிகளும் துரோகிகளும் இன்றைக்கு என்னென்ன அவதூறுகளை செய்ய முடியுமோ அத்தனை அவதூறுகளையும் செய்து கொண்டிருக்கிறார் அண்ணாதுராட முன்னேற்ற கழகத்திலே பிரச்சனை அண்ணாதுராட முன்னேற்ற கழக தொண்டர்களிடத்திலே பிரச்சனை நிர்வாக இடத்திலே பிரச்சனை தலைமை இடத்திலே பிரச்சனை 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 என்று அவர்களே ஒரு பிரச்சனையாக இந்த தமிழ்நாட்டுக்கு இருப்பதுதான் நிரசரமான உண்மையாக இருக்கிறது புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் மக்களை சந்திக்கின்ற போது அவரிடத்திலே முக மலர்ச்சியோடு இன்றைக்கு மக்கள் சந்திக்கின்ற அந்த காட்சி உண்மையான உரிமை முழக்கம் அவர் எழுப்புகிற அந்த காட்சி மக்கள் மீது ஆழ்ந்த அக்கறையோடு அவர் எடுத்து வைக்கின்ற அந்த கோரிக்கைகள் பொதுநலத்தோடு சேவை செய்யும் தொண்டு உள்ளத்தோடு அவர் எடுத்து வைக்கின்ற வார்த்தை போர்கள் இன்றைக்கு எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாகவும் துரோகிகளுக்கு சிம்ம சொப்பனமாகவும் இருப்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் இன்றைக்கு நிலை என்ன இருவரும் தெய்வங்களின் செல்வாக்கால் இன்றைக்கு எதிரிகளை சிம்ம சொப்பனமாக இருந்து சிங்கக் குரோலோனாக தன்மானத்தோடு போராடி கொண்டிருக்கிற தன்மான தமிழன் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு எதிரிகளுக்கு தூக்கத்தை தொலைத்து தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதியாக தூங்குவதற்கு வளமான ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு தன்னை அர்ப்பணித்து உழைத்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த நிலையிலே பொறுத்து கொள்ள முடியாத வேதனையான சம்பவமாக இருவரும் தெய்வங்களின் செல்வாக்கால் விலாசம் பெற்றவர்கள் கூலிப்படையாக செயல்பட்டு அனைத்திந்திய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் விலாசத்தை சிதைத்து பல்வேறு முயற்சிகளை எடுத்து தோற்று போனவர்கள் இன்றைக்கு இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இப்போது ஒற்றுமை என்கிற பெயரிலே ஒரு புதிய கோஷத்தை இருக்கிறார் இந்த செல்லா காசுகள் தற்போது எழுப்புகின்ற இந்த சலசலப்புகளெல்லாம் தொண்டர்களின் சொத்தான அனைத்திந்திய அண்ணா சாவிட கழகத்திற்கு எந்த சேதாரத்தையும் ஏற்படுத்தி விடாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அனைத்திந்திய அண்ணா சாவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கோடிக்கணக்கான உண்மையான விசுவாச பற்றுதம் கொண்ட ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் இந்த காணொளி மூலமாக அனைத்திந்திய அண்ணா சாவிட முன்னேற்றக் கழகத்துடைய விசுவாச தொண்டர்களும் பற்றுள்ளம் கொண்ட தொண்டர்களும் இன்றைக்கு புரட்சித்தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சந்தித்து வருகிற சவால்களை எல்லாம் சாதனைகளாக மாற்றுவதற்கு இருவரும் தெய்வங்களுடைய ஆசியோடு மக்களுடைய பேராதரோடு தொண்டர்களுடைய உறுதுணையான மன உறுதியோடு நாம் இன்றைக்கு முடிவெடுக்க வேண்டிய தருணம் இது இன்றைக்கு எடப்பாடியார் தலைமையிலே பேரறிஞர் பிறந்தகை அண்ணாவருடைய பிறத சின விழாத்திலே நான் சூருரை ஏற்போம் அண்ணாகராட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு தாய் இல்லாத இந்த தொண்டர்களுக்கு தாயாக இல்லாத இந்த தொண்டர்களுக்கு ஒரு எளிய தலைமையாக ஒரு சாமானிய தலைமையாக தாய் தாயுள்ளம் கொண்ட தலைமையாக தெய்வ உள்ளம் கொண்ட தலைமையாக அன்புள்ளம் கொண்ட தலைமையாக கருணை உள்ளம் கொண்ட தலைமையாக உழைப்பவரே உயர்ந்தவர் இந்த தாரக மந்திரம் கொண்ட தலைமையாக எல்லோரையும் தாய் பாசத்தோடு அரவணைக்கின்ற ஒரு தலைமையாக ஒரு தொண்டரிலிருந்து ஒரு தொண்டர் உருவாகிய ஒரு புதிய வரலாறு இது ஜனநாயக வரலாறு ஒரு தொண்டர்களிலிருந்து தொண்டர் உருவாகிய ஒரு புதிய சகாப்தம் இது ஜனநாயகத்தின் சகாப்தம் இது ஜனநாயகத்தின் அற்புதம் இது ஜனநாயகத்தினுடைய மலர்ச்சி இது ஜனநாயகத்தினுடைய வளர்ச்சி இதை இந்த நாட்டிலே இருக்கிற சர்வாதிகாரிகளால் பொறுத்து கொள்ள முடியாது ஆகவே சர்வாதிகாரிகள் எடுக்கிற முயற்சிக்கு சில கருங்காலிகள் துணை போவது உண்டு இது வரலாறு நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோம் ஆகவே சர்வாதிகாரிகள் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை வரலாறு நமக்கு சொல்லுகிறது அப்படி சர்வாதிகாரம் வீழ்த்தப்படுகிற போது சர்வாதிகாரி வீழ்ந்து போவார்கள் சர்வாதிகாரிகளுக்கு துணை நிற்கிற கருங்காலிகளும் வீழ்ந்து போனதுதான் வரலாறு என்பதை நாம் படித்திருக்கிறோம் ஆகவே இப்போது அனைத்து இந்திய அண்ணா சாவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் இந்த இயக்கத்தை ஒரு தொண்டருக்கு தொண்டராக இருந்து பாதுகாத்து வருகிற தாய் தமிழ்நாட்டின் பாதுகாப்பு அரண் அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரே நம்பிக்கை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமைக்கு பலவீனப்படுத்துவதற்காக சலசலப்பை ஏற்படுத்துகிற இந்த செல்லா காசுகருடைய சலசலப்பு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலே எந்த பின்னடைவும் ஏற்படுத்த முடியாத அளவிற்கு தொண்டர்கள் பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டிய தருணம் இது என்பதை பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவருடைய இந்த பிறந்த தினத்திலே சூளுரை ஏற்போம் புரட்சித்தரவனுடைய எடப்பாடியுடைய கரத்தை வலுப்படுத்துவோம் ஆகவே இன்றைக்கு சர்வாதிகாரத்திற்கு துணை போகிற கருங்காலிகளுக்கு இந்த வரலாறு தக்க பாடம் போட்டுவதற்கு தொண்டர்கள் எச்சரிக்கையாக இருந்து நாம் கவனத்தோடு பணியாற்ற வேண்டிய தருணம் இது என்று சூளுரை ஏற்று அம்மாவின் ஆட்சி புரட்சித்தரவன் ஆட்சி ஏழைகளின் ஆட்சி எளியவர்களின் ஆட்சி இந்த ஜனநாயக ஆட்சி மக்களாட்சி இரட்டையரின் ஆட்சி அண்ணாதாவட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி எடப்பாடியோடைய தலைமையிலே மலர்வதற்கு எல்லோரும் நாம் ஒற்றுமையோடு மன உறுதியோடு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு பதவி சுகத்திற்காக அதிகாரத்திற்காக இன்றைக்கு வேஷம் போடுகிற வேடதாரிகளின் முகத்தரையை கிழித்தெறிந்து வெற்றிவாகி சூடுவோம் புரட்சித்தமிழையா எடப்பாடியார் தலைமையிலே புதிய வெற்றி சரித்திரம் படைப்போம் நன்றி வணக்கம்